தமிழகத்தில் இன்னொரு அரசு வேலைவாய்ப்பு மோசடி. திமுக அரசின் லஞ்ச ஊழல் நின்ற பாடில்லை, தொடர்கிறது. எங்கும் ஊழல், எதிலும் ஊழல் என்பதை இன்றைய திமுக அரசின் அடையாளமாக மாறிவிட்டது. திமுக ஆட்சியில் முன்பெல்லாம் இருந்தது போல் இப்போதும் அனைத்து துறைகளிலும் ஊழல் மலிந்துவிட்டது. பொங்கல் பரிசு கொள்முதல், இலவச வேஷ்டி புடவை கொள்முதல், வாகனங்களுக்கு ரிஃப்ளெக்டர் ஸ்டிக்கர், குடிநீர் விநியோகம், டிரான்ஸ்பார்மர்ஸ், ஆவின் பால் எடை, பால் கொழுப்பின் அளவு, கட்டுமான பணிகள், வெள்ள தடுப்பு நடவடிக்கை, கழிவறை கட்டுவது, கழிவறை பராமரிப்பு, பால் கொள்முதல், நெல் கொள்முதல், மின்சாரத்துறை, போக்குவரத்து துறை, டாஸ்மார்க், பத்திரப்பதிவுத்துறை, இப்படி அனைத்து துறைகளிலும் ஊழல் மலிந்துவிட்டது. ஊழல் கறை படியாத துறையே தமிழகத்தில் இல்லை. இந்த பட்டியலில் லேட்டஸ்டாக சேர்ந்து கொண்டிருப்பது அரசு பணிகளுக்கு ஆள் சேர்க்கையில் லஞ்ச ஊழல். இது என்ன? இந்த ஊழல் எப்படி வெளிச்சத்துக்கு வந்தது? இதில் யாரெல்லாம் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள் என்பதை பற்றி தெரிந்து கொள்வோமா? வாருங்கள் பார்க்கலாம். லஞ்ச பணம் வாங்கிக் கொண்டு அரசு பணிகளுக்கு நியமனம் செய்வது செந்தில் பாலாஜி மட்டும்தான் என்று நீங்கள் நினைத்திருக்கலாம். ஆனால் உண்மை அப்படியல்ல. செந்தில் பாலாஜியும் அவருடைய தம்பி அசோக் குமாரும் அன்று போக்குவரத்து துறையில் செய்த அதே லஞ்ச லாவண்யம் போன்றே உள்ளாட்சித்துறை அமைச்சர் kn Nehru அவருடைய தம்பி ரவிச்சந்திரனும் தற்போது நடத்தி காட்டியிருக்கிறார்கள். kn நேருவின் அரசியல் செல்வாக்கை பயன்படுத்தி கொண்டு ஒரு பணிக்கு சராசரி முப்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய் லஞ்சம் வாங்கிக் கொண்டு நியமனம் செய்துள்ளதாக தகவல் வந்துள்ளன. அமைச்சரின் தம்பி கிட்டத்தட்ட எண்ணூற்று எண்பத்தி எட்டு கோடி ரூபாய் அளவில் லஞ்சம் வாங்கி குவித்ததாக கூறப்படுகிறது. கடந்த ஆண்டு அமலாக்கத்துறை ரவிச்சந்திரனின் வீட்டிலும் அவருடைய ட்ரூ வேல்யூ ஹோம்ஸ் எனும் ரியல் எஸ்டேட் நிறுவனத்திலும் நடத்திய சோதனையில் பிடிப்பட்ட ஆவணங்களின் மூலம் இந்த விஷயம் வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. இதில் ஆச்சரியப்படத்தக்க விஷயம் என்னவென்றால் இரண்டாயிரத்து ஐநூற்று முப்பத்தி எட்டு பேருக்கு பணி நியமன பத்திரம் வழங்கியது தமிழக முதல்வர்தான். தனக்கு கீழே பணிபுரியும் அமைச்சர் இதில் மோசடி செய்திருக்கிறார் என்ற விஷயம் முதல்வருக்கு தெரியாமல் இருக்குமா? திமுகவின் அமைச்சர்களின் பணத்தாசையை குறை கூறி பலனில்லை. கட்சி தலைமைக்கே பணத்தாசை உண்டு. அன்றைய நிதி அமைச்சர் P T R Palanivel Thiagarajan கூறியது ஞாபகம் வருகிறது. முதல்வர் குடும்பம் மட்டுமே ஊழலில் ஒரு வருடத்திற்கு முப்பதாயிரம் கோடி ரூபாய் சம்பாதிப்பதாக கூறியிருந்தார் அவர். முதல்வர் குடும்பமே இப்படி சம்பாதிக்கும் போது நாம் சம்பாதித்தால் என்ன தவறு என்றுதானே மற்ற அமைச்சர்கள் நினைப்பார்கள். கருணாநிதி காலத்தில் இருந்து இன்று வரை திமுகவின் சரித்திரமே இதுதான்.
காந்தி என்ற மகனின் பேரை வைத்துக் கொண்ட அமைச்சரே இலவச வேஷ்டி புடவை வாங்குவதில் அறுபது கோடி ரூபாய்க்கு ஊழல் புரியும் போது மற்ற அமைச்சர்கள் சும்மா இருப்பார்களா? இன்று திமுக அரசியல் ஊழல் கறை படியாத அமைச்சர்களே இல்லையோ என்று தோன்றுகிறது. பழனிவேல் தியாகராஜன் என்ற ஒருவர் மட்டுமே இதற்கு விதிவிலக்காக இருக்கலாம். லஞ்சம் வாங்கிக் கொண்டு ஒருவரை பணியில் அமர்த்துவது எத்தகைய சமூக நீதி என்பது தெரியவில்லை. இதை எப்படி நியாயப்படுத்துவது என்று தெரியவில்லை. மனு போட்ட ஒரு லட்சத்து பன்னிரண்டாயிரம் பேரில் தகுதி வாய்ந்த ஆயிரக்கணக்கான பேருக்கு வேலைவாய்ப்பு மறுக்கப்பட்டுள்ளது. அவர்களுடைய ஒரே தவறு அமைச்சருக்கு லஞ்சம் கொடுக்க முடியாததுதான். இது மன்னிக்க முடியாத குற்றம். இது வெறும் ஊழல் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த நிர்வாக சீர்கேட்டை குறிக்கிறது. இது வெறும் ஊழல் மட்டுமல்ல, தகுதி வாய்ந்தவர்களுக்கு அரசே இழைக்கும் அநீதி. இது வெறும் ஊழல் மட்டுமல்ல, அதிகார துஷ்பிரயோகம் கூட. இதுவே மட்டமான திமுக ஆட்சியின் தலை சிறந்த அடையாளம். சம்பந்தப்பட்ட அமைச்சரை முதல்வர் உடனடியாக பதவி நீக்கம் செய்ய வேண்டும். இந்த விவகாரத்தில் பாரபட்சமற்ற விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும். இதில் சம்பந்தப்பட்டுள்ள எம்எல்ஏக்கள், கட்சிக்காரர்கள், அதிகாரிகள், தரகர்கள் அனைவரையும் சட்டத்திற்கு முன்பு நிறுத்த வேண்டும். திமுக ஆட்சியில் இதுவரை செய்யப்பட்ட அனைத்து பணி நியமனங்களிலும் ஊழல் நடந்துள்ளதா என்பதை கண்டறிய விசாரணை நடத்தப்பட வேண்டும். இந்த நியமனங்கள் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட வேண்டும். லஞ்ச ஊழல் காரணமாக வேலைவாய்ப்பை இழந்த தகுதி வாய்ந்தவர்களுக்கு நியமனம் வழங்கப்பட வேண்டும். ஊழல் மந்திரி செந்தில் பாலாஜியை தியாகி என்று போற்றி பாராட்டும் திராவிட முதல்வரிடம் இதெல்லாம் நாம் எதிர்பார்க்க முடியாதுதான். ஊழல் செய்பவர்கள்தான் முதல்வருக்கு வேண்டுமே தவிர நேர்மையானவர்கள் அல்ல, சிறப்பாக நிர்வாகம் செய்யக்கூடியவர்கள் அல்ல. மக்கள்தான் இதை புரிந்து கொண்டு வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் திமுகவுக்கு தக்க பாடம் புகட்ட வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் கருத்து தெரிவித்து வருகின்றனர்.